பின்னாடி இந்த கோயில் மாதிரி கட்டியிருக்கீங்களாண்ணா அது?
அதுங்களா?
ம்.
அது பார்த்தீங்கன்னா கோயில் அப்படின்னாவே கோல் நட்டிய இல்லம் தான் கோயில். எதுக்கு கோல் நட்டுறாங்க அப்படின்னா, கோவில் எல்லாம் கொடிக்கம்பம் பார்த்துருக்கீங்களா? அந்த கொடிக்கம்பத்தோட நிழல் வச்சு தான் கேலண்டரே தயாரிக்கிறாங்க. அதான் கோயிலோட முழு வேலையே வந்து முதல் வேலையே. ஒவ்வொரு கோயிலுமே வந்து ஒரு விண்ணாராய்ச்சி கூடம். அந்த அதில் இருக்கிற அறிவியல் ஏகப்பட்டது இருக்குது. அந்த கம்பத்தோட நிழல் வந்து கருவறைக்கு விழும்பொழுது சித்திரை 1 ஆண்டு பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு அது நகர்வு வந்து உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக மேடை அமைச்சு நாங்கள் கட்டியிருக்கிறோம். அதில் எங்களுக்கு முன்னோர் வழிபாடு ஆகவும் நாங்கள் அதை பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்கோம். ஏன்னா முன்னோர்கள் அதை செஞ்சுருக்காங்க.
ம். முன்னோர் வழிபாடுன்றது கல் நடுறது தானே?
கல் நடுறது இந்த வான்பாக்கம் ஒருக்கான ஒரு கருவி தான். நடுகல் இருக்குங்க இல்லையா, அது வேறு. அது மட்டும் இல்லை, அது நிறையா வந்து சூரியனோட நகர்வு, பூமியோட நகர்வு, நிலவோட நகர்வு, இதெல்லாமே அதை வச்சே புரிஞ்சுக்க முடியும். அதுதான் கோவில்.
கடவுள் நம்பிக்கைன்றது உங்களுக்கு இருக்குங்களா?
கடவுள் நம்பிக்கை எல்லாத்துக்குமே ஒரு பேராற்றல் இருக்குங்கிறது உண்டு. அந்த பேராற்றல் நம்புகிறோம்.
பேராற்றல், அதுதான் கடவுள்னு நம்புகிறேன்.
அது நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க.
ம் ம்
அது இயற்கைன்னு வச்சுக்கோங்க, கடவுள்னு வச்சுக்கோங்க, இறைவன் வச்சுக்கோங்க.
ம். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது,
இருக்குது தானே.
அதுதான் கடவுள்.
இப்போ யாருங்க காலையில் 6 மணிக்கு சூரியன் உதயமாகும்னு யார் சொல்கிறாங்க? 6 மணிக்கு மாலை 6 மணிக்கு மறையுன்னு யார் சொல்கிறாங்க? இயக்கம் எல்லாம் இயக்கத்தில் இருக்குதுல்ல. அந்த இயக்கம்தான். அந்த இயக்கத்தை தான் சிலர் ஆன்மீகங்கிறாங்க, சிலர் வந்து விஞ்ஞானங்கிறாங்க, சிலர் வந்து கடவுளுங்கிறாங்க. அதனால் இயக்கங்கள் நடந்துகிட்ருக்குது. அது நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோமோ அதுதான்.
இப்போ நம்மளோட உணவு தேவையெல்லாம் எப்படிங்க பூர்த்தி பண்ணிக்கிறீங்க?
உணவு தேவைகள் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து வேளாண்மை தான் பண்ணுறோம்.
ம்.
நாங்கள் மானாவாரியில் வந்து நிலக்கடலை, அவரை, துவரை, பச்சைப்பயிறு, ஆமணக்கு, தட்டைப்பயிறு இதெல்லாமே போட்டு நாங்கள் எடுத்துக்கிறோம். அதையே வந்து நாங்கள் பெரும்பாலான உணவு பயன்படுத்திக்கிறோம். மழைக்காலத்தில் காய்கறி செடிகளெல்லாம் போட்டு எங்களுக்கு தேவையான காய்கறிகள் எடுத்துக்கிறோம். கோடை காலத்தில் தானியங்களை உணவாக எடுத்துக்கிறோம். அப்புறம் அரிசியெல்லாம் வந்து நாங்கள் பண்டமாற்றாக வந்து நாங்கள் விளக்கெண்ணெய் செய்கிறோம் இல்லையா, விளக்கெண்ணெய் கொடுத்துட்டு அரிசி வாங்கிக்கிறது. அப்படி.
இப்போ இந்த மானாவாரி சாகுபடியில் வந்து இந்த பூச்சி மேலாண்மை இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
அதுக்கெல்லாம் எப்படிங்க பண்ணுறீங்க?
இல்லை, எங்கள் குடும்பத்தில் பூச்சியும் ஒரு குடும்பத்தினர்.
ம் ம்
இப்போ நீங்களாம் போய் பாருங்கள், அந்த துவர செடியில் ஒரு காயில் 3 விதைகள் இருக்கும்.
ம்
3 விதையில் 2 பூச்சி புழு சாப்பிட்ருக்கும், ஒன்று தான் மீதம் இருக்குது. இப்போ அங்கேயே பங்கு பிரிக்கப்பட்டிருக்கும். அதுக்கு உண்டு மீதி இருக்கிறது தான் எங்களுக்கான வாழ்க்கை. அதனால் நாங்கள் பெருசாக விற்பனைக்கெல்லாம் கொண்டு வர முடியாது. எங்கள் வாழ்வியலுக்கு எங்களுக்கு தேவையானதை பண்ணிக்கிறோம். மீதி போகிற இதுக்கு பாருங்கள், இந்த அரப்பு மரங்களெல்லாம் இருக்குது. அந்த அரப்பு மரத்துலெல்லாம் வந்து இலையை எடுத்து பறித்து அது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்போது மற்றவங்களோட பயிக்கிறோம். காட்டு சுண்டை வற்றல் பண்ணுறோம். அப்புறம் வந்து இந்த கைத்தறி துண்டு பண்ணுறோம். அதெல்லாம் உபரியாக இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுக்குறோம்.
இப்போ கைத்தறி நீங்களாக நெஞ்சு அதை வந்து பயன்படுத்திக்கிறீங்க. இது ஒரு துண்டு நெய்யறதுக்கு ஒரு நாள் ஆகுங்களா?
1.5 நாள் ஆகுது.
1.5 நாள் ஆகும். ஆனால் சந்தையிலையோ கடையிலையோ போவாங்கன்னா ஒரு துண்டோட விலை 25 ரூபாலேருந்து 50 ரூபா, 100 ரூபா இந்த மாதிரி கூட இருக்குது. இப்போ நீங்கள் நெஞ்சு பயன்படுத்துறதுக்கும் வெளியில் வாங்கி பயன்படுத்துறதுக்கும் என்ன
இல்லை, அங்கே உழைப்பு போடுறது வெறும் துண்டுக்காக மட்டுமல்ல. நெசவுங்கிறது அது ஒரு யோகா, சரிங்களா? அங்கே எல்லா உறுப்புகளும் செயல்படும். காலும் மிதிக்கணும், கையும் இப்படி ஆட்டணும், கண்ணு பார்க்கணும். இப்போ எல்லா உறுப்புகளுமே வேலை செய்யக்கூடிய ஒரே தொழில்னால் அது நெசவு தான். அதனால் வந்து வாழ்வியலுக்கு அது தேவை. நீங்கள் தேவையில்லாம போய் ஜிம்முக்கு போய் செலவு பண்ணிட்டு போகிறீங்க
இல்லை, இவர் பண்ணாருங்க சார்.
இல்லைங்களா? இப்போ நான் அடிபம்பு போய் அடித்து தண்ணி எடுக்கிறேன். அதே அங்கே மோட்ரு போட்டு நான் ஜிம்முக்கு போய் காசு கொடுக்குறேன்னா இல்லையா? இப்போ அந்த கேள்வி ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
நான் கிரிக்கெட் வேறு விளையாடுறேன், அதுக்கும் சேர்த்து அடிச்சு விட்டார்.
சரிங்களா? ஆற்றல் எங்கேயோ தேவையில்லாத பக்கம் செலவழிச்சிட்ருக்குறோம். அப்போது நம்ம ஆற்றலை வந்து சரியாக பயன்படுத்தணும்னா இப்போ மோட்ரோ ஃபேனோ ஏதோ ஒன்று நம்ம அது இல்லாமையும் இருக்க முடியுங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா? அப்போ அந்த மின்சாரத்துக்காக எங்கேயோ ஒரு பக்கத்தை நம்ம வந்து ஒரு இயற்கை சீரழிச்சு தானே இங்கே கொண்டு வந்துட்டுருக்கோம், சரிங்களா? பெட்ரோல் டீசலே வச்சுக்கோங்களேன். பெட்ரோல் டீசல் எங்கேயோ ஒரு இயற்கை வளத்தை அழிச்சு தானே இங்கே நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்போ அது இல்லாமல் வாழ முடியுமா முடியாதா அப்படிங்கிற கேள்வியில் சுத்தமாக முடியும்னா முடியாது. ஆனால் நம்மளால் முடிஞ்சதை மாற்றிக்கலாம்ல. இப்போ என்னால் இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்தீங்க, அந்த வீட்டுக்கு கரண்ட்டு தேவைங்களா? இயற்கை வெளிச்சமே இருக்குதா?
இருக்குது?
காற்றோட்டத்துக்கு ஜன்னலே இருக்குதா?
ம்.
அப்புறம் எதுக்கு எனக்கு லைட்டும் ஃபேனும்?
இல்லை, இப்போ அரசில் கவர்மெண்ட் வந்து விவசாயத்துக்கு இலவச மின்சாரம் கொடுக்குறாங்க, அதையும் வேணான்றீங்க.
இல்லை பாவம் நிறைய பேர் தேவை பற்றாக்குறையாக இருக்குது, மின்சார பற்றாக்குறை, அவங்களுக்கு கொடுத்துட்டு போகட்டுமே இல்லைங்களா?
ம்.
எனக்கு வேணாங்க,
ரேஷன் பொருளும் வேணான்றீங்க.
ரேஷன் பொருள் வேணாங்க. எத்தனை பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு நான் விட்டு கொடுக்கணும். என்னால் முடியுது, நான் எனக்கான தேவைகளை இங்கேயே பூர்த்தி பண்ணிக்கிறேன். அரசுக்கு ஏன் அவ்வளோ சிரமம் பாவம்? எத்தனை கஷ்டப்பட்டுருக்குது அரசு இந்த மக்களை வச்சுட்டு, பல கோடி மக்களை வச்சுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு. அதுக்கு பாரம் இல்லாமல் இருப்போமே நம்ம வாழ்க்கை.
இப்போ வந்து நீங்கள் சுருக்கமாக சொல்கிறது என்னென்னா, மனிதனுடைய தேவையில்லாத நுகர்வு தான் அவனோட எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்றீங்க.
ஆமாம்
இதானே?
ஆமாம் ஆமாம்.
என்னென்ன விதத்தில் வந்து மனிதன் வந்து தேவையில்லாத நுகர்றான், தனக்கு அதிகபட்சமான தேவைகளை எடுத்துக்கிறான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை பற்றி.
இப்போ நம்ம காலநிலை சீதோஷ நிலைக்கு ஒத்த கோமணம் போதுங்க. எது? ஒற்றை கோமணம் போதும். சரி, அதுதான் குறைஞ்ச அளவு தேவையாங்கிறது இப்போ ஒரு ஆணுக்கு வந்து அதே போதும். ஆனால் வந்து இப்போ நம்ம எந்த அளவுக்கு நுகர்வு எடுத்துக்கிறோம் சரிங்களா? இந்த சட்டையை போட்டுக்கிறோம், இந்த வேட்டி கட்டிக்கிறோம் இல்லைங்களா? அப்போது அப்புறம் பேண்ட் போட்டோம், ஷூ போட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரு, இதுக்கு சாயம் எங்கேருந்து, எந்த நிலத்துலேருந்து கெடுதல் பண்ணுது? இதுக்கான சாயம், இதுக்கான சாயம் இல்லைங்களா? அப்போ இந்த நுகர்வுகளை குறைச்சிக்கலாம், புரியுதுங்களா? ஏன்ற கடைசிக்கு ஒரு வெள்ளை ஆடை உடுத்தினா கூட இந்த வண்ணத்தோட ரசாயன வண்ணம் நிலத்துல போய் சேராது இல்லையா? சரிங்களா? அப்போ நம்ம அந்த நுகர்வை குறைச்சிக்கலாமே. இப்போ யாருக்காக அந்த அவ்வளோ ட்ரெஸ்ஸு எல்லாம் போட்டுக்கிட்டு யாருக்காக போகிறீங்க?
இப்போ
சரிங்களா? அதை கேட்குறேன் நான்.
ம்.
இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகணுன்னா பல பட்டு புடவைகள் வேணும், அது வேணும், இது வேணும்னு எல்லாம் நுகர்வு எடுக்கிறோம் இல்லையா? இப்போ அது எங்கேயோ ஒரு சூழலை தாக்குது, தாக்கம் அடையுது அப்படிங்கிறது கட்டுங்க, அதெல்லாம் பரவாயில்ல. ஆனால் ஏன் அவ்வளோ எடுக்கிறீங்க?
இப்போ உங்களோட வாழ்வியல் வந்து உங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையை பிற்காலத்தில் பாதிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எப்படி பாதிக்குங்க?
ம்.
எந்த வகையில் பாதிக்குன்னு நீங்களே சொல்லுங்களேன். நீங்கள் உங்கள் பார்வையில் பார்க்குறீங்க, இந்த குழந்தையின் பிற்காலத்து இந்த மாதிரி பாதிக்குன்னு சொல்லுங்கள், அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ம். இல்லை, இப்போ குழந்தைங்க இருக்காங்க, வளர்றாங்க.
ஆ
இப்போ வந்து அவங்க தனித்து விடப்பட்ட மாதிரி தானே இருக்காங்க.
ம்
அவங்க மற்ற குழந்தைங்களோட போய் விளையாடுறதோ, அவங்களோட பழகுறதோ, இன்றைக்கி நடைமுறை என்ன, உலக வாழ்க்கை எப்படி இருக்குது, உலகம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் தானே இந்த உலகத்தில் வாழ முடியும்.
ஆ ம் ம்
இது வந்து உங்களோட குழந்தைங்களோட வாழ்க்கையை பாதிக்குமா?
ம் இப்போ நகரத்தில் உள்ள குழந்தைகள் தனித்து இருக்குதா இல்லை கூட்டாக இருக்குதான்னு நீங்களே சொல்லுங்க.
தனித்து தான் இருக்குது.
எப்படி சொல்கிறீங்க?
இல்லை, தனியாக ஃபோனை வச்சுட்டு தானே குழந்தைங்க விளாண்டுருக்காங்க.
ஆ புரியுதா?
ஆமாம்.
ம்.
சரிங்களா? இப்போ நகரத்தில் ஒரு குழந்தை அப்படியே கற்பனை பண்ணுங்கள். ஒரு 10வது படிக்கிற ஒரு பையன் எந்திரிக்கிறான், மொபைல் பார்க்குறான். அப்படியே மொபைலை எடுத்து வச்சுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் ஓப்பன் பண்ணுறான், ஏதோ ஒன்று எடுத்து குடிக்கிறான். அப்புறம் அப்படியே போகிறான், அம்மா ஸ்டவ்வில் கேஸில் ஏதோ ஒன்று வேலை பண்ணிகிட்ருக்குறாங்க, அதில் டீ குடிக்கிறான். அப்புறம் அப்படியே வெளியில் போகிறான், வாகனத்தை எடுக்கிறான், அப்படியே போகிறான், வர்றான். சரிங்களா? இங்கே எந்த இடத்துல உயிர்கள் இருக்குதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இயந்திரத்தோடையே பழக விடுறோம். சரிங்களா? இப்போ என் பையன் காலையில் எந்திரிக்கிறான், எந்திரிச்சோடனே கோழிக்கு தீனி போடுவான்.
செடிக்கு தண்ணி ஊற்றுவான், ஆட்டுக்கு தீனி வைப்பான், மாடுக்கு தீனி வைப்பான். இப்போ உயிர்களோட உறவாடுறதுக்கான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணுமா, இயந்திரங்களோட வாழ்க்கையை முழுசாக இருக்கிற வாழ்க்கையை?
உயிரோடு உயிர்களோட தான்.
இப்போ நீங்களே சொல்லுங்கள், இந்த குழந்தையோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்லக்கூடாது.
கரெக்ட்டு தான்.
அதாவது சார், மற்ற குழந்தைகளோட பேசி பழகக்கூடிய அந்த வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற ஒரு
ம். ம்.
இல்லை, மற்ற குழந்தை கூட பேசுறதுலேருந்து தான் எங்கள் கருத்து.
அதுதான்.
ம். இல்லை, விளையாடணும்.
எங்கே விளையாடுறாங்கன்னு நான் கேட்குறேன்,
ஆ. ஆ.
புரியுதுங்களா? எங்கே விளையாடுறாங்க?
விளையாட இப்போ நகரத்தில் இருக்கவங்கள கண்டிப்பாக யார் கூடயும் விளையாட விட்றதில்ல.
விளையாட முடியாது. அது
இவங்க விளையாடுறாங்க, இவங்க
ம்.
விளையாடுறாங்க,
உயிர்களோட பழகுறாங்க.
ம்.
பழகுறாங்க.
இப்போ
ம்.
அதான் அதான்
யாருக்கிட்ட கருணை எதிர்பார்க்கலாம்?
இவங்ககிட்ட தான் இருக்கு.
இவங்ககிட்ட தான் எதிர்பார்க்க முடியும்,
அவங்ககிட்ட எப்படி ஒரு உயிரோட வலியை எப்படி அவங்களால உணர்த்த முடியும்?
புரிஞ்சுக்க முடியும். அவங்களால எதுவுமே புரிஞ்சுக்க முடியாது.
ஒரு தந்தையினோட கடமை என்ன?
குழந்தைக்கு தேவையானது எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுறது தான்.
அவனை வந்து அறிவாளி ஆக்கிறதோ இல்லையோ, ஆனால் அவனை ஒரு மனிதனாக வளர்க்கணும்.
ஆ மனிதாபிமானம். ஆமாம், கண்டிப்பாங்க சார்.
சரியா? அப்போ அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, நல்ல பையனுக்கும் சொத்து சம்பாரிச்சு வைக்க தேவையில்லை, கெட்ட பையனுக்கும் சொத்து சம்பாரிச்சு வைக்க தேவையில்லை.
ம்.
என்னதுங்க? நல்ல பையனுக்கு சம்பாரிச்சு வைக்க தேவையில்லை, கெட்ட பையனுக்கு சம்பாரிச்சு வைக்க. ஏன்னா நான் கெட்ட பையனுக்கு சம்பாரிச்சா அவனை அழிச்சு முடிச்சிருவான், நல்ல பையனுக்கு அவனே சம்பாரிச்சுக்குவான்.
ஆமாம் ஆமாம்
சரிங்களா? புரியுதுங்களா? அப்போ அவனுக்கு இந்த சமுதாயத்தில் ஒரு கருணையுள்ள மனிதனாக கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன் ஒழிய கருணையற்றவனாக கொடுக்கணுங்கிற எண்ணம் இல்லை.
என்ன இல்லை. கண்டிப்பாங்க சார்.
அவன் அறிவாளியாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
இல்லை. இல்லை, மின்சாரம் இல்லை. இன்றைக்கி வந்து தகவல் தொழில்நுட்பம் இல்லை, இந்த இது டிவி இல்லை. இன்றைக்கி என்ன நியூஸ் நடக்குது, உலகத்தில் என்ன நடக்குது, இதை கூட அவங்க தெரிஞ்சிக்க கூடாதா எப்படி?
ஏங்க, நாங்கள் டெக்னாலஜி இல்லைன்னு நான் சொல்லவே முடியாதுங்க.
ம். ம்.
அப்போ நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்க, அப்போ எங்கிட்ட டெக்னாலஜி இருக்குது இல்லை, அது ஒன்று போதுங்க, ஒற்றை
ம். ம். ம்.
எல்லாத்தையும் வேணாம்.
புள்ளி போது எல்லா மொத்த உலகத்தையும் கொண்டு வந்துடுது.
ஆ.
ம். ம்.
இந்த விஷயத்தெல்லாம் குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கணும் தேவையில்லை.
ம்.
அவன் ஒரு முறை சமூகத்துக்குள்ளே கூட போயிட்டு வந்தானா தெரிஞ்சு போயிடும்.
ம்.
நாங்கள் இன்னும் சமூகத்துக்கூட பழகலைன்னு நினைக்க வேண்டாங்க. நாங்கள் எப்படி பழகுறோம்?
ம்.
இப்போ பாருங்க, நாங்கள் கல்யாணம் காது குத்துனா நாங்கள் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே போயிடுவோம்.
ஓ!
போயிட்டு அங்கே தேவை வேலைகளை செஞ்சுட்டு அந்த குழந்தைகளோட பழக விட்டுட்டு எல்லாம் வருவோம். ஒரு சந்தைக்கு போகிறோம். சந்தைக்கு போகும்பொழுது குழந்தைகளை கூப்பிட்டு தான் போகிறோம், பாருப்பா இதெல்லாம் இந்த இந்த மாதிரி இருக்கிறாங்க, இப்படிலாம் இருக்குது. சரிங்களா? அப்புறம் கல்விக்குமே நம்ம வந்து அரசு பள்ளி அனுப்பத்தானே போகிறோம். இதில் என்ன இருக்குது?
சரி, இப்போ குழந்தைங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, உங்களுக்கே ஏதாவது உடம்பு சரியில்லை, என்ன அந்த மருத்துவ முறைகள்லாம் எப்படி இது பண்ணுறீங்க?
பாட்டி வைத்தியமே இருக்குதுங்கள, பாட்டி வைத்தியமே இருக்குது.
ம்.
அது தேவைன்னா போகலாம், தேவையில்லைன்னு ஏன் போகணும்? ஏங்க, ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைன்னா தானே போவீங்க, தேவையில்லைன்னா போக மாட்டீங்களே. எப்போ தேவை மருந்து மாத்திரைங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கணும்.
மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிறது இல்ல.
உடல் வாழ்வியல் எல்லாம் சரியாக இருந்துச்சுன்னா மருந்து மாத்திரை தேவையில்லை. அதுவுமே பார்த்துட்டிங்கன்னா மருந்து மாத்திரை எங்களுக்கு கிச்சன் தான் மெடிக்கல் ஷாப். வேறு என்ன வேணும்?
உணவே மருந்து.
உணவே மருந்து.
உணவே மருந்து.
ம்.
ஓ!
ம்.
சரிங்களா?
ம். ம்.
அதுக்காக எதுவும் வேணான்னு சொல்ல வரல. நான் வந்து தேவைன்னா போகலாம், தேவைக்கு போகலாம்.
தேவைக்கேற்றவாறு பயன்படுத்திட்டு தேவையற்றதை நீங்கள் புறக்கணிக்கிறீங்க.
ம். ம்.
இப்போ ஃபைனல் ஒரு கொஸ்டினுங்க சார்.
ம்.
இப்போது இது கேட்கட்டுமா என்னென்னு தெரில, இருந்தாலும் கேட்குறேன். இப்போ பரிணாம வளர்ச்சி, மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜிங்கிற ஒரு விஷயம் வந்து மனிதனை வந்து இப்போது உண்மையாக சொல்லப்போனால் மடிக்கணினியை தாண்டி கையில் வந்து எப்போ வந்து அலைபேசி வந்து ஒரு செல்லுலார் ஃபோனை வந்து நார்மலாக இல்லாமல் அது ஒரு டச் ஃபோனாக மாறுச்சோ அப்போவே வந்து நம்மளுடைய நேரங்கள் வந்து மனிதர்களோட பழக, அதாவது நண்பர்களோட பழகக்கூடிய நேரங்கள் குறைவு, உற்றார் உறவினர்களோட பழகக்கூடிய நேரங்கள் குறைவு. இந்த அந்த ஃபோனில் தான் எல்லாருமே இருக்குது, இன்க்ளூடிங் மீ ஆல்சோ, நானும் தான். அப்படிங்கும்போது இந்த நேரங்களை வந்து வீணடிக்கக்கூடியதாக இந்த ஒரு தொலைத்தொடர்பு வந்து நம்ம எடுத்துக்கலாங்களா ஐயா?
ஆமாம். நம்ம நம்ம இப்போ நீங்கள் உங்களை வந்து தனியாக ஒரு கேமரா ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே நேரம் இல்லைன்னு தான் சொல்வீங்க.
ஆமாம்,
சரிங்களா? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வர்றதுலேருந்து உடல் உழைப்பால் தான் எல்லாம் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து எல்லாம் குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு பேசுகிறதுக்கான நேரம் இருக்குது.
ஆமாம்.
நான் எல்லாத்தையும் என் உடல் உழைப்பால் செஞ்சுட்டு உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு நேரம் இருக்குது. ஆனால் உங்கள்கிட்ட மோட்ரு இருக்குது, வாகனம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஏற்ற நேரம் இல்லை.
நேரம் இல்லை. ஆமாம்,
கேட்குற சரியா புரிஞ்சுதா புரியலையா?
சரிதாங்க, சரிதாங்க, சரிதாங்க.
புரியுது.
உங்களுக்கு தான் நேரம் அதிகமாக இருக்கணும்.
ஆமாம்,
நான் ஒரு பக்கெட் தண்ணி அடித்து கொண்டு வரக்கு எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுது. நீங்கள் மோட்ரு போட்டோன்னுமே தண்ணி வந்துடுதே.
ஆமாம்,
அப்போ உங்களுக்குள்ள நேரம் அதிகமாக இருக்கணும்.
ஆமாம்.
அப்போ அந்த நேரம் யாருக்கு அளவாடுறது?
தொலைத்தொடர்பு தாங்க, இந்த டெக்னாலஜி தான்.
ஏங்க இந்த வானத்தை இந்த மலையை இதை தானே செல்லில் மொபைலில் பார்க்குறீங்க. நான் நேராகவே பார்த்துக்கிறேன்னே.
ம், கண்டிப்பாக.
<laughs> ம்.
அது ஏன் டிஜிட்டல் ஸ்க்ரீனில் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ம்.
எனக்கு அப்படி பார்த்து நான் என்ன அந்த வாழ்க்கையில் நானெல்லாம் வந்து 24 மணி நேரமும் ஸ்க்ரீன் பார்த்துட்டே இருந்தேன்.
கம்ப்யூட்டரில்.
ஆமாம்.
ம்.
பார்வை கோளாறால் ஏற்பட்டு எல்லாம் இதாக இருந்தது. மறுபடியும் இந்த வாழ்க்கைக்கு வந்த பிற்பாடு எனக்கு இப்போ நான் கண்ணாடி போடுறது இல்லையே.
எந்த குறைபாடும் இல்லை இல்லைங்களா?
லாங் சைட்டுக்கு கண்ணாடி போட்டிருந்தேன் தூர பார்வைக்கு.
ம், ம்.
இப்போ போடுறதில்ல. இப்போ எனக்கு இயல்பாயிடுச்சு.
அசைவ உணவுகள் எடுத்துக்குவீங்களா? அது எப்படிங்க?
உணவு அவ்வளோதான்.
ம்.
அது அறிவு தான் பிரிச்சுக்குது அசைவம் இதுன்ட்டு. உணவு உணவு தான். அது நமக்கு இங்கே என்ன இருக்கோ அது நம்ம இருக்கிறோம். கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, அந்த மாதிரி நம்ம.
நிறைய தகவல்கள் எங்ககிட்ட பரிமாறிட்டீங்க.
ம்.
உங்களுடைய உழைப்பால் நிறைய பேர்த்துக்கு முன்னுதாரணமாக இளைஞர்களுக்கு விளங்குறீங்க. மிக்க நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி. ம்.